Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் ஆன்லைனில் கேஸ் சிலிண்டர் புக் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு 2700 ரூபாய் வரைக்கும் கேஷ்பேக் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக பேடிஎம் தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருக்குமே இந்த 2700 ரூபாய் கிடைக்குமா, இல்லை குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் இந்த 2700 ரூபாய் வந்து கிளைம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லைவ் டெமோட அந்த 2700 ரூபாய் நான் வந்து கிளைம் பண்ணி காட்ட போகிறேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது யாருக்கெல்லாம் 2700 ரூபாய் கேஷ்பேக் வேணுமோ வீடியோ எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பேடிஎம் தரப்புலேருந்து கேஸ் சிலிண்டர் புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 2700 ரூபாய் வரைக்கும் கேஷ்பேக் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பேடிஎம் கடந்த ஆண்டு புதிய அம்சத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. பயனாளர்கள் தங்கள் தளத்தில் எல்பிஜி எரிவாயு சிலிண்டர்களை முன்பதிவு செய்ய அனுமதிக்கப்படுகிறது. தற்போது பேடிஎம் மூலம் 2700 ரூபாய் கேஷ்பேக் சலுகையை அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. 3 மாதத்துக்கு இது வந்து பார்த்திங்கன்னா செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எல்பிஜி கேஸ் சிலிண்டர் முன்பதிவு சலுகை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கிடைக்காது. புதுசாக யாரெல்லாம் பேடிஎம் வந்து ஓப்பன் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதம் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா இந்த மாதத்துலேருந்து 3 மாதம் வரைக்கும் நீங்கள் 2700 ரூபாய்க்கு ஃப்ரீயாகவே சிலிண்டர் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து சிலிண்டருக்கு அமௌண்ட்டு பே பண்ணணும். பே பண்ண அமௌண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பேடிஎம்க்கு வாலெட்டுக்கே வந்து ரீஃபண்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பேர் தான் கேஷ்பேக் அப்படிங்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த கேஷ்பேக் வந்து எல்லாருக்குமே 2700 ரூபாய் கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கிடையாது. புதுசாக யாரெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இந்த 2700 ரூபாய் கிடைக்கும். கேஒய்சி சப்மிட் பண்ணால் தான் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கேஒய்சி நீங்கள் சப்மிட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து பேடிஎம்க்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிள் தான். வீடியோக்கு கீழே கூட நான் லிங்க் வைக்கிறேன், பேடிஎம்மோடைய அஃபீஷியல் ஆப் லிங்க்கு. அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு சைன் அப் பண்ணுற இடத்துல நீங்கள் போய்ட்டு உங்கள் பேர், உங்கள் இமெயில் ஐடி, உங்கள் மொபைல் நம்பர் இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா சைன் அப் பண்ணிக்கலாம். பண்ணினீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து கிடச்சிரும். முதல் 3 மாதம், ஃபஸ்ட்டு மாதம் 900 ரூபாய், ரெண்டாவது மாதம் 900 ரூபாய், மூணாவது மாதம் 900 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு 3 விதமாக நீங்கள் வந்து கேஷ்பேக் மூலிமா கேஸ் சிலிண்டர் வந்து புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேடிஎம் சைட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து எந்த ஒரு கவர்மெண்ட் வந்து அறிவிக்கலை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மொபைல் எண், எல்பிஜி ஐடி, வாடிக்கையாளர் ஐடி, இந்த 3 விதமாக வச்சு நம்ம வந்து கேஸ் வந்து புக் பண்ணிக்கலாம், அந்த பேடிஎம் மூலியமாக புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட பேடிஎம்மில் வந்து பேலன்ஸ் இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது. உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து ஆர்டர் வந்து போட்டுக்கலாம், அதாவது ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஆஃபருடைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 3B 2700 cashback சலுகை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
பணம் இல்லைனாலும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னதாக ஜூன் மாதத்தில் பேடிஎம் அதன் பயனாளர்களுக்கு பே நவ், அதாவது பேடிஎம் வந்து பே நவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பே ஆஃப்டர் திட்டத்தின் செயல்பாட்டை கொண்டு வந்துள்ளது. அதாவது சிலிண்டர் புக் செய்யும் போது பணம் இல்லை என்றாலும் பே ஆஃப்டர் இந்த திட்டத்தை கொடுக்கலாம். இத்திட்டத்தின் மூலம் சிலிண்டர் புக் செய்து ஒரு மாதத்திற்கு பிறகு பணத்தை செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. கவர்மெண்ட்டுக்கு வந்து பேடிஎம் வந்து பணம் வந்து அமுச்சு விட்ருவோம். நீங்கள் ஆர்டர் போட்ட உடனே நீங்கள் வந்து பேடிஎம்க்கு ஒரு மாதம் கழிச்சு கூட கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுதான் ப்ரொசீஜரு. இதை பற்றி பேடிஎம் செய்தி அவங்ககிட்ட வந்து கேட்குறதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது குறித்து பேடிஎம் செய்தி தொடர்பான தெரிவிக்கையில், எங்களது நாட்டில் உள்ள அனைவருக்கும் பயன்பாடு கட்டணங்களை தடையின்றி முழுமையாக டிஜிட்டல் பரிவர்த்தனை செய்ய இலக்கு வைத்துள்ளோம். எல்பிஜி கேஸ் சிலிண்டர் முன்பதிவு என்பது இந்தியாவில் ஒவ்வொரு வீட்டிற்கும் மிக முக்கியமான ஒன்றாகும். புதிய பயனாளர்களை சேர்க்கவும் தங்களது பயனாளர்களை தொடர்ந்து அடுத்தடுத்த பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. அதாவது பேடிஎம்மும் தொடர்ந்து நம்ம வந்து அவங்களுடைய சப்ஸ்கிரைபர், அவங்களுடைய யூசருக்கு வந்து ஃப்ரீயாகவே எல்லா விஷயத்தையும் ஒரு சில விஷயங்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முன் வந்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் டவுட் கேட்கலாம், ஆல்ரெடி என்கிட்ட வந்து பேடிஎம் இருக்கே, நான் வந்து எப்படி ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணுறது? ரொம்ப சிம்பிளுங்க. உங்ககிட்ட மட்டும்தான் பேடிஎம் இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா கிட்ட கிடையாது, அப்பா கிட்ட கிடையாது, அக்கா கிட்ட கிடையாது, தம்பி கிட்ட கிடையாது. எல்லாருமே இப்போ ஃபோன் வச்சிருக்குமா இல்லையா? அப்போது உங்கள் அம்மா ஃபோன்லேருந்து ஒரு பேடிஎம் ஓப்பன் பண்ணுங்கள், உங்கள் அப்பா ஃபோன்லேருந்து ஒரு பேடிஎம் ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கான பேடிஎம் லிங்க்கை நான் வீடியோ கீழே கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அங்கே போய்ட்டும் லிங்கை டேரெக்டாக டச் பண்ணி ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு பேடிஎம் போட்டான்னாலும் ஓகே தான். நான் சப்ஸ்கிரைபர் எங்கேயுமே கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போய்ட்டு பேடிஎம் வந்து ஓப்பன் பண்ணி பண்ணுங்கள். நான் வந்து இப்போ உங்களுக்கு எப்படி லைவாக பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பேடிஎம் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போது எந்த இடத்துல நம்ம வந்து சிலிண்டர் உங்களோட வீட்டுக்கு தேவையான அந்த எல்பிஜி வந்து புக் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல ரீசார்ஜ் பே பில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் மூணாவதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஃபஸ்ட்டு, ரெண்டாவது, தேர்டு, ஃபோர்த்து இடத்துல வந்து Book Gas Cylinder அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். நம்ம இந்தியாவில் மூணு விதமான கேஸ் தான் கொடுக்குறாங்க. ஒன்று பாரத் கொடுப்பாங்க, அப்படின்னா ஹெச்பி, அப்படின்னா இந்தியன். நம்ம மோஸ்ட்லி தமிழ்நாடுங்கிறதுனால இந்தியன் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இப்போ ரீசெண்டாக எல்லா ஊர்லேயுமே ஹெச்பி, பாரத்லாம் வந்துருச்சு. எங்களது வந்து இந்தியன் அப்படிங்கிறதுனால நான் இந்தியன் கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல செலக்ட் புக்கிங் டைப் வந்து கேட்டிருக்காங்க. நான் வந்து எல்பிஜி ஐடி வச்சு பண்ணணுமா இல்லை மொபைல் நம்பர் வச்சு பண்ணணுமான்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து மொபைல் நம்பர் கொடுத்துக்கிறேன். கொடுத்து முடிச்சோன்னே என்னுடைய மொபைல் நம்பர் வந்து நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஓகே, இதே மாதிரி உங்களுடைய மொபைல் நம்பர் போட்டு நீங்கள் வந்து ப்ரொசீட் அப்படி கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பேஜுக்கு போகும். அந்த இடத்துல அமௌண்ட் பே பண்ணணுமான்னு கேட்கும். நீங்கள் பேனா பே கொடுத்துக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து அந்த 900 ரூபாய் உங்களுக்கு வந்து கேஷ்பேக் வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரீன் கலர் மெசேஜ் வரும். இப்போ நான் கொடுத்தேன்னா எனக்கு வந்து சிலிண்டர் வந்து புக் ஆகிற மாதிரி காட்டும். நான் ஆல்ரெடி எங்களுக்கு சிலிண்டர்லாம் இருக்குது. ஸோ உங்களுடைய சிலிண்டர் புக்கில் வந்து மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த மொபைல் நம்பர் போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து வெரிஃபை ஆகும், இல்லைனா ஒர்க் ஆகாது.
இது வந்து இந்த ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா கூட இந்த இடத்துல Book Gas Cylinder அப்படிங்கிற இடத்துல பாருங்கள், நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், வின் அப்படின்னு சொல்லிட்டு 2700 கொடுத்துருக்குறாங்க. இதே போல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்குமே இந்த இடத்துல 2700 ரூபாய்க்கு 3 மாதத்துக்கு நீங்கள் ஃப்ரீயாகவே சிலிண்டர் வந்து புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சிலிண்டருடைய விலை வந்து 892 ரூபாய் சம்திங் போட்டிருக்குது. ஸோ 900 ரூபாய் நம்மளுக்கு வந்து கேஷ்பேக் வந்து ரிட்டனாகவே நம்ம வாலெட்டுக்கு வந்து கிடச்சிரும். அந்த வாலெட்டில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். இல்லை வேறு வந்து ரீசார்ஜ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை பேடிஎம்ல ஏதாச்சும் ஆர்டர் போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியும். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் போடுங்க. இல்லை என்கிட்ட பர்சனலாக ஏதாச்சும் நீங்கள் பேசணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே போயிட்டு இன்ஸ்டால் என்னை ஃபாலோ பண்ணிட்டு உங்களோட டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஆஃபர்ஸ், கிளைம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ரெகுலராக make money online content, work from home opportunity, online மூலிமா எப்படி மைண்டை மட்டுமே நம்ம வச்சு எப்படி ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுறது, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம வந்து ரெகுலராக போட்டுட்ருக்கோம். இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.